Kadavul Parvai T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குருவக்ரபெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. குருவக்ரபெயர்ச்சி ஆரம்பம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார் குரு பகவான். எனவே இந்த குருவக்ரபெயர்ச்சியானது எந்தெந்த ராசிக்கு சாதகமாக இருக்கும், எந்தெந்த ராசிக்கு பாதகமாக இருக்கும் என்று இந்த பதிவின் மூலம் பார்ப்போம்.
இந்த வக்ர பெயர்ச்சியானது துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும் என்று பார்த்தால், குரு பகவான் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறார். எனவே இந்த வக்ர பெயர்ச்சியில் விபரீத ராஜயோகத்தை தருவார் குரு பகவான். நீங்கள் இதுவரை சந்தித்து வந்த தடைகள் விலகும் காலம். இனி உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்புமுனைகள் உண்டாகும். இதுவரை நீங்கள் சந்தித்த பணத்தட்டுப்பாடுகள் நீங்கி பணவரவு சற்று அதிகமாகவே இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, புதிய மனை வாங்குதல், வீடு கட்டுதல், தொழில் வளர்ச்சிக்காக புதிய வாகனம் வாங்குதல் போன்ற சூழ்நிலைகள் உண்டாகும். உங்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும் பொன்னான நேரங்க. நீங்கள் இதுவரை பார்த்து வந்த வேலையில் திருப்தி இல்லை. எனவே புதிய வேலைக்கு முயற்சி செய்வீர்கள். புதிய வேலையும் கிடைக்கும். வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த வருமானம், பதவி உயர்வு கிடைக்கும் நல்ல நேரம். இந்த வக்ர பெயர்ச்சி காலத்தில் திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும் மகத்தான நேரம். புதிய தன்னம்பிக்கையும் தைரியமும் கிடைக்கும் காலம். புதிய வாய்ப்புகள் உங்கள் வாசல் தேடி வரும். உங்கள் எதிரிக்கு உங்கள் வளர்ச்சி பொறாமை, போட்டி ஏற்படக்கூடிய காலம். கடனை அடைப்பதற்கான சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் உண்டாகும். அது மட்டும் இல்லைங்க, கணவன் மனைவியிடையே சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றி மறையும் காலம். ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். உடல் ரீதியாக இருந்த நோய் தொந்தரவுகள் நீங்கி உடலில் ஆரோக்கியம் உண்டாகும். காதல் மலரும் நேரம். சற்று கவனம் தேவை. பொருளாதார ரீதியாக சற்று சிக்கனம் தேவை. மகாலட்சுமியின் வழிபாடு பல முன்னேற்றங்களை தரும்.
இந்த வக்ர பெயர்ச்சி காலத்தில் ஏதேனும் ஒரு அனாதை ஆசிரமத்திற்கோ அல்லது ஊனமுற்றோர் ஆசிரமத்திற்கோ சென்று அங்குள்ளவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளையோ அல்லது அன்னதானமோ அல்லது வஸ்திர தானமோ செய்தால் உங்கள் வாழ்வில் பல முன்னேற்றங்களை காண்பீர்கள்.
மேலும் பல்வேறு புதிய விஷயங்கள் நம்ம சேனலில் வர காத்திருக்குங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்ப்பவர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் சந்திப்போம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.